பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துவாவை பார்க்க போறோம். எத்தனையோ துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்காக ஆரோக்கியத்துக்காக கற்றுக் கொடுத்திருக்காங்க, துவா ஏற்கப்பட கற்றுக் கொடுத்திருக்காங்க, அதே மாதிரி குடும்ப ஒத்துமைக்காக கற்றுக் கொடுத்திருக்காங்க, செல்வத்துக்காக கற்றுக் கொடுத்திருக்காங்க, வறுமை நீங்கி பரக்கத் வருவதற்காக கற்றுக் கொடுத்திருக்காங்க. அந்த வரிசையில இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நபி அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததாக இருக்கு. நமக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பத்தி தெரியும். அதிகமான அறிவிப்புகளை கொடுத்தவர்களே அவங்கதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூடவே இருந்தாங்க. அவங்களுடைய பல அறிவிப்புகள் வந்து பாத்தீங்கன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமா தான் இந்த உலக மக்களுக்கே வந்துச்சு. இன்னும் சொல்ல போனா அவருக்கு ஒரு தேவை வந்த போது நேரடியாக அவருக்கே கற்றுக் கொடுத்ததாக இந்த ஒரு துவா இருக்கு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு தடவை பாக்குறாங்க, கவலையா இருக்காங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப நபி அவர்கள் கேட்கறாங்க, என்னாச்சுன்னு கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, எனக்கு சில தேவைகள்லாம் இருக்கு, சில நெருக்கடிகள்லாம் இருக்கு, அதுக்காக ஒரு செல்வம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எனக்கு அதுக்கு ஒரு வழியை சொல்லுங்க ரசூலுல்லாஹ்னு சொல்லும் போது நபி அவர்கள் இதை கற்றுக் கொடுத்து இதை ஓதி வருவதனால நான்கு புறத்திலிருந்தும் நான்கு திசையிலிருந்தும் உங்களுக்கு என்ன ஆகும், ஏரணமும் ரிசுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி வறுமை நீங்கும், உங்கள் தேவைக்கான ஒரு உதவி கிடைக்கும். அதே போல உங்க தேவை எதுவாக இருந்தாலும் நிறைவேறும் இருக்காங்க. அப்ப இது செல்வத்தையும் கொடுத்து உங்க தேவைகளையும் நிறைவுபடுத்தக்கூடிய ஒரு துவாவா இருக்கும். இந்த துவா தான் லா இலாஹா இல்லல்லாஹு ஹலீமுல் கரீம் சுபஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன அஷ்அலுக மூஜிபாதி ரஹ்மதிக வ ஹஜாயிம மகுஃபரித்திக வல் கனீமத மின்குல்லி பிர்ரின் வஸ்ஸலாமத மின்குல்லி இஸ்மி லா ததஹ்லி தன்பன் இல்லா கஃபர்தஹு வலா ஹம்மன் இல்லா ஃபர்ரஜ்தஹு வலா ஹாஜத்தன் ஹியலக இலா ரிலன் இல்லா கலைத்தஹா யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல அல்லாஹ்வை புகழ்றோம். என்ன சொல்றோம்னா, நீயே எல்லாத்தையும் அறிந்தவனாக இருக்கிறாய், கொடையாளனாக இருக்கிறாய், நீ அர்ஷுடைய ரட்சகனாக இருக்கிறாய், நீயே புகழுக்கு தகுதியானவனா இருக்கிறாய், ஏழு வானங்களையும் பூமியையும் படைத்தவனாக இருக்கிறாய்ன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை புகழ்றோம். புகழ்ந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன கேட்கறோம்னா அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறோம். யா அல்லாஹ் எனக்கு மன்னிப்பை தருவாயாக, இன்னும் உன்னுடைய கசானால இருந்து எனக்கு வந்து என்ன பண்ணு, செல்வத்தை தருவாயாக, இன்னும் எனக்கு வந்து என்ன பண்ணு, கதவை திறந்து வை, அந்த ரிசுக்குடைய வாயில என்ன பண்ணு, திறந்து வை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட கேட்கிறோம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய புறத்திலிருந்து அந்த பொருத்தத்தை கேட்கிறோம். நீதான் கிருபையானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபையானவனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறோம். அல்லாஹ்விடத்துல அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டியதை கேட்டு அதை கொடுக்க தகுதியானவன் நீதான்னு சொல்லி நம்ம முடிக்கக்கூடிய இந்த அற்புதமான துவாவை தான் அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க.
இதை வந்து பாத்தீங்கன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஓதி வந்திருக்காங்க. இதை வந்து தொழுகை இல்லாதவங்க என்ன பண்ணுங்க, வெறும் இந்த துவாவை மட்டும் ஓதிக்கொள்ளுங்க. தொழுகை இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து நம்ம நெருக்கடியான நிலைமையெல்லாம் இருக்கும்போது என்ன பண்ணுங்க, 2 ரக்காய் நஃபில் தொழுதுட்டு இதை ஓதுங்க, இன்னும் சிறப்பா இருக்கும். இதை நம்ம தொழுதுட்டு ஓதுறது இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கும். மற்றபடி உங்களுக்கு தொழுகை இல்லாத நேரத்துல இல்ல வந்து பாத்தீங்கன்னா தொழுகை முடியல, என்கிட்ட ஒழுவு இல்லைங்கிற நேரத்துல கூட நீங்க என்ன பண்ணலாம், இதை துவாவா ஓதலாம். ஆனா ஒரு தொழுகையோடு இதை சேர்ந்து செய்யும் போது இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு தொழுகை அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் முன்னாடி அல்லாஹ்வுக்காக மட்டுமே செய்யக்கூடிய விஷயமா இருக்கு. அதனால அது இபாதத்திலே தலை சிறந்ததா இருக்கிறதுனால 2 ரக்காய் தொழுதுட்டு இதை ஓதுவது சிறப்பா இருக்குன்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்றாங்க. உங்களால முடிஞ்ச மாதிரி இந்த அமலை செய்யுங்க. அல்லாஹ் நம்மளை நன்கறிந்தவனாக இருக்கிறான். நம்மளுடைய எண்ணத்துக்கும் நம்மளுடைய தேவைக்கும் தகுந்த விஷயங்களை அல்லாஹ் நமக்கு பூர்த்தி செய்வானாக. உங்களுடைய எல்லா துவாக்களும் கபூலாகும். அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து துவா செய்து கொண்டுதான் வருகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.